வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீக் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட் வந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வியட்நாம் சூப்பர் லீ பிஞ்சோட வேணும்னு சொல்லி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சு நல்லா ஒரு ஒன் கேஜியில் பிஞ்சோடய நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வியட்நாம் சூப்பர் லீ பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஜாமுன், தாய் ஜம்போ நாவல். நல்லா ஒரு காயை நூறு கிராம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வராது, கொஞ்சம் பெருசாக வரும். ஆனால் அந்தளவுக்கு இதெல்லாம் மாடி தோட்டத்துக்கு சூட்டபுளான வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா J thirty three big size plant வந்திருக்கு. அடுத்து பரபாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிக் சைஸ் பிளான்ட்டில் நிறைய பிளான்ட் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவகாடோவில் ஹேஷ் வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நல்லா ஃபுல் பூவோட வந்திருக்கு. நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட் பிளான்ட்டில் எல்லா பிளான்ட்லையும் பூவோட அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்வீட் கட்டிமான் பிளான்ட் வந்து ஸ்மால் சைஸ் பிளான்ட் வந்து நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட் இதுவே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் புது ஸ்டாக் தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம்டாக் my twenty one twenty ஒனில் நல்லா ஒரு எயிட் ஃபீட்டு நல்லா ஃப்ளவரோடய நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என் எயிட்டீன் ரம்பூட்டான், அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து மங்குஸ்டீன் பிளான்ட்டு நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் புஷி பிளான்ட் ஹெல்த்தி பிளான்ட்டாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பிலிமி பிளான்ட், அந்த நெல்லிக்காய் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய பிளான்ட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு சிக்ஸ் ஃபீட்டில் ரேட் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூறு ஜகான் மேங்கோ, நல்லா ஒரு பழமே ஒரு ஃபோர் கேஜி வரும்பாங்க. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒனில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு எயிட் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் ஃப்ரூட்டோட ஃப்ரூட்டு ஃப்ளவரோட நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு இதுவும் எல்லா ரேஞ்சிலுமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான் சீடர் பிளான்ட்டு நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். சீடர் பிளான்ட் எல்லாமே வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய் ஆல் சீசன், இதுவும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ரகம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபீட்டில் பிளான்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா மூவண்டன் ரகம். மூவண்டனும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் சைஸில் அவைலபிளாக இருக்குது. தௌசண்ட் ருபீஸ் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சப்போட்டாலே காலப்பாத்தி சப்போட்டா நல்லா ஒரு எயிட் ஃபீட் பிளான்ட் நம்மகிட்ட ஃபுல் ஃப்ரூட்டு ஃப்ளவரு பிஞ்சு எல்லாத்தோடையும் அவைலபிளாக இருக்குது. நைன் ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள்னா ஃபுல் ஃபுல் ஃப்ளவரோட ஃபுல் ஃப்ரூட்டோட நமக்கு வந்து மாடி தோட்டத்துக்கு ஏற்ற வெரைட்டி இது. தௌசண்ட்க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா ரெட் வெரைட்டி, இது நல்லா டேஸ்ட் இருக்கக்கூடிய வெரைட்டி. இது மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டு வெரைட்டி இது. வேண்டாம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யாவும் தாய்வான் பிங்க் கொய்யாவும் நல்லா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் சைஸில் ஃப்ரூட்டோட நம்மகிட்ட நல்லா ஒரு எயிட் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா கெப்பல் பிளான்ட். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கெப்பல் பிளான்ட் எப்போ வரும் எப்போ வரும். கெப்பல் பிளான்ட் வந்துருச்சு. நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் பிளான்ட் ஹெல்த்தி பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து மியாசகி. மியாசகி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிக்ஸ் ஃபீட்டில் பிளான்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ஆஃபரில் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி பிளான்ட்டும் நல்லா ஃப்ரூட்டோட ஃப்ளவரோட பிஞ்சோட நம்மகிட்ட நல்லா ஃபிஃப்டி கேஜி பேக்கில் அவைலபிளாக இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து மல்பெரி பிளான்ட்டும் புதுசாக வந்துருக்கு. லாங் மல்பெரி, மல்பெரியிலே இது இதுவும் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
மாம்பழம்ல ஸ்வீட் ஆம்பழம் வெரைட்டி பழத்தோடு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து சந்தோல், ஸ்வீட் சந்தோலில் நல்லா ஒரு ஃபோர் ஃபீட் பிளான்ட் நல்லா ஃபுல் ஃப்ளவரோட நம்மகிட்ட அவைலபிள் ஃபைவ் டுவெண்ட்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா பம்பளி மாஸ் வெரைட்டி டென் கேஜி பேக்கில் நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் த்ரீ ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பம்பளி மாஸில் ரெட் வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம்டாக் மாயி, இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. தபி பிளான்ட் இது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பரபா பிளான்ட்டு இதுவும் ஒன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லெமன் ஒயின் ஃப்ரூட், இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோடய நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சூரினாம் செடியில் பிளாக்கு, அதாவது நம்மக்கிட்ட ஆல்ரெடி ரெட்டு இருந்துச்சு, இப்போ வந்து பிளாக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அச்சச்சாறு பிளான்ட் ஒரு ஃபைவ் ஃபீட் ஃபோர் ஃபீட்டில் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்லஸ் ஜாக் நல்லா இருக்கிறதுல பெஸ்ட்டு வெரைட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரூட்டோடய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் லூவி பிளான்ட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா டேஸ்ட் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு கூட பெஸ்ட் வெரைட்டி இது. ஆர்டர் வேணுன்றவங்க பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடம்புளி வெரைட்டி. கொடம்புளி அதாவது புளியிலே வந்து மலபார் புளின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். சூரினாம் செடியில் ரெட் வெரைட்டி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான். ஒரு ஒன் இயரில் ஃப்ரூட், ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் ஃப்ரூட் வந்துடும். ரெட் கலர் இது இது அது முன்னாடி பிளாக் பார்த்தோம், இது வந்து ரெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சீதர் பேச்சரி மாடி தோட்டத்துக்கு ஏற்ற வெரைட்டி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பிஞ்சு பூவோட அவைலபிளாக இருக்குது நம்ம நர்சரியில். வேண்டாம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீசன் லாங்கன் லாங்கன் இது வந்து டூ தௌசண்ட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். பிளான்ட்லாம் புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்து கிளீனாவிலே பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் பிளான்ட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோடய இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம செவன்ட்டி ஃபைவ்க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவகாடாலே ரெட் வெரைட்டி இது. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டோம். எல்லாம் கிராஃப்டட் பிளான்ட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தேன் கோட்டூர் கோணில் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வேணும்னு. நல்லா ஒரு எயிட் ஃபீட் நைன் ஃபீட்டில் நல்லா ஸ்டெம்லாம் திக்காக டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் கேஜியில் வச்ச உடனே காய்ப்புக்கு வர மாதிரி நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெட் ஐவரி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் இருக்குது நம்மக்கிட்ட. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்கோவா மேங்கோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் நம்மக்கிட்ட வந்துருச்சு பிளான்ட்டு. அடுத்து குழம்பு மேங்கோவும் அப்படி தான் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒனில் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் நம்மக்கிட்ட பிளான்ட்லாம் அவைலபிளாக இருக்குது இப்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா பனானா மேங்கோவும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மேங்கோவோடய ஒரு சிலது வந்துச்சு. இதுதான் பனானா மேங்கோ. டிரான்ஸ்போர்ட்டில் கொஞ்சம் கீழே கொட்டிருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யாவில் ரெட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளவரோட அவைலபிளாக இருக்குது. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் நல்லா பிக் சைஸ் பிளான்ட்டாக எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி, இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன சைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிஞ்சோட அவைலபிளாக இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
இதெல்லாம் மேங்கோ வெரைட்டிஸ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இது ஃப்ரூ ஃப்ளவர்லாம் எடுத்துருச்சு. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லேயும் இருக்குது நிறைய plant. Fifty one twenty one twenty one size எல்லாமே ஒரு எயிட் ஃபீட் அந்த ரேஞ்ச், செவன் ஃபீட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது ஃப்ளவரோட. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜனவரி ஒன்லி ஆஃபர் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம். இந்த மந்த்தும் அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். எயிட் ஹண்ட்ரட் ஆர்டர் கொடுத்துட்ருக்கோம். நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. இதுலேயும் நிறைய வெரைட்டி வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆப்பிள் ரெட் வெரைட்டி இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ஜாதிக்காய் நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட் பிளான்ட்டு டூ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னர், அதாவது வந்து இலையை வச்சு கொஞ்சம் வாயில் போட்டிங்கன்னா அந்த மவுத் ஃப்ரெஷ்னர் ஃபீல் வரும் நமக்கு. அடுத்து ஜப்போட்டிக்கால ரெட் வெரைட்டி, இது பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகுலே கரிமுண்டா வெரைட்டி, இது பார்த்தீங்கன்னா ரேட் ஒன் டென்னுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நர்சரியில் இப்போ பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அடுத்து ஜாக்கில் ஈவியாக் ஜாக்கு நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் பிளான்ட், நல்லா டேஸ்டியான ஒரு வெரைட்டி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து மிராக்கல் ஃப்ரூட்லேயே ஸ்மால் சைஸ் பிளான்ட்டு, அதுவும் இப்போ அவைலபிளாக இருக்குது. மிராக்கல் ஃப்ரூட் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லாம் ஃப்ரூட்டோட இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து Thailand all season mango one டுவெண்ட்டிக்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ப்ளூபெர்ரி பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நர்சரியில் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு பிளான்ட்லாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் சீடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ஆல் ஸ்பைசஸ் பிளான்ட், இது பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைஸ்லேயே பெரிய பிளான்ட்டு, பெரிய பிளான்ட்லாம் ஒன் டென்னுக்கும் சின்ன பிளான்ட்லாம் நைன்ட்டிக்கும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெட் டைமண்ட் கோவா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நம்ம நர்சரியில் ஃப்ரூட்டோட அவைலபிளாக இருக்குது. ஸ்மால் பிளான்ட்டு டூ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம் இதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தாய்வான் பிங்க் கொய்யா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம இப்போதைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மட்டவா பிளான்ட்டு, மட்டவாலே பர்பிள் இது, இதுவும் பார்த்தீங்கன்னா புதுசாக அவைலபிளாக வந்திருக்கு. வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சீதர் பேச்சரி பிளான்ட்டு ஃபுல் ஃப்ளவர் ஃபுல் ஃப்ரூட்டோடு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம நர்சரியில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் ஆப்பிளே கோல்டு, அது நல்லா ஒரு காயே பெருசாக இருக்கும் அந்த வெரைட்டி இது நம்ம நர்சரியில் புதுசாக அவைலபிளாக இருக்குது. வேண்டுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ட்ரா பிளான்ட், அதாவது ரொம்ப Kerala one of the special variety இது. இதுவும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து கிவி பிளான்ட்டும் புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் பெரி செரி, அதாவது சாரி பேக்கரி செரி வெரைட்டி, இந்த செடி நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செடியிலே ஸ்வீட் செடி, அந்த பார்படாஸ் செடி புளி, அந்த பார்படாஸ் செடியிலே ஸ்வீட் வெரைட்டி, அந்த செடி இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட், இது புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. தாய்ப்பட்டி லெமன் நல்லா ஒரு டூ அண்ட் ஆஃப் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு ஃப்ளவர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு ஃபிஃப் ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட்டில் பிளான்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. ஒன் செவன்ட்டிக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சாண்டல்வுட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு செவன் ஃபீட்டில் நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தாய்வான் பிளான்ட்டு, நல்லா ஒரு அழகு செடி, வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு அந்த விளாங்கன்று மாதிரி இருக்கும். இது நல்லா ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் அது வீட்டுக்கு முன்னாடி வைக்க அழகு செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா கறிப்பலா ஒன் டென்னுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ராம் சீதா, அது பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா முள் சீதா அது.
முள் சீத்தா ஒன் தேர்ட்டி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது ராம் சீத்தா ஒன் ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தாய்லாண்ட் ஆல் சீசன் மேங்கோ. பார்த்தீங்கன்னா பிஞ்சு எடுத்துக்கிறத நம்ம பார்க்கலாம். சின்ன பிளான்ட்டில் மாடி தோட்டத்துக்கு சூட்டபிள் வெரைட்டி இது. அடுத்து காலப்பாடி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரூட்டு பார்த்துங்க, பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூவும் எல்லா இதுலேயும் ரெடியாக இருக்குது. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளி நாவலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோடய நம்மகிட்ட எல்லாம் முன்னாடியே காட்டியிருப்போம். இது பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட்டு, அதுவும் நம்மகிட்ட ஃப்ரூட்டோட அவைலபிளாக இருக்குது. வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சில் பெரிய பிளான்ட்டு டூ ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் பிளான்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. எம்எஸ்எஸ் மூலமாக டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். சேனலை புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட் பொமக்ரனட் மாதுளை, சிகப்பு மாதுளை, நல்லா டேஸ்ட்டு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம நம்ம செல் அவைலபிளாக இருக்குது. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.